السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد فندى جماعة من كلمة نريد تبتة أدرودية تاميلاكة تي سبي كاغا الله الله بين الله ஜுமாவுடைய ஆரம்பத்தில் அல்லாவை அஞ்சு நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விளக்கிய பாவமான காரியங்களை விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமியர்களே புனித ரமதானுடைய மாதத்தை மிக அண்மையில் தான் நாம் வரவேற்பவர்களாக இருந்தோம் சகோதர்களே இப்போது மாதம் முடிவடையும் நேரமாகிவிட்டது எமக்கு எஞ்சியிருப்பது இந்த ரமதானுடைய விசேட பகுதியான பிந்திய பத்து நாட்கள்தான் அன்பிற்குரிய சகோதரர்களே மொத்த வாழ்க்கையிலும் மிக பெருமதியான ஒரு இரவு மிகவும் நன்மையை அள்ளித்தரக்கூடிய புனித லீலத்துல கதருடைய இரவு இந்த பத்து நாட்களில்தான் இருக்கின்றது லேலத்துல் கதிர் என்று அதற்கு பெயரிடப்பட்டதே அதனுடைய சிறப்பை மகிமையை காட்டுவதற்காகத்தான் சகோதரர்களே அந்த இரவில்தான் அல்லாஹ் ஒரு வருடத்திற்குரிய ஒரு வருடத்திற்குரிய தீர்மானங்களை முடிவு செய்கின்றான் அந்த இரவில் வணக்கம் செய்வது மிகப்பெரிய நன்மைக்குரிய காரியம் என்று ஆக்கி வைத்திருக்கிறான் எனவேதான் லேலத்துல் கதருடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லும் போது நவியவர்களை பார்த்து கேட்கின்றான் வம அது ராக மா லெயலத்துல கதர் லெயலத்துல்கதர் என்றால் என்னவென்று உமக்கு தெரியுமா சகோதரர்களே இவ்வாறு அல்லாஹ் கேள்வியாக கேட்டது இந்த இரவினுடைய மகிமையை சிறப்பை எடுத்து சொல்வதற்குத்தான் உலக நாட்களில் வேறு எந்த நாளும் இதற்கு நிகரான ஒரு நாளாக இருக்க முடியாது இந்த நாட்களுக்குரிய கூலியை நாம் வார்த்தைகளால் வரையறுத்து சொல்ல முடியாது அன்புக்குரிய சகோதரர்களே லெய்லத்துல் கதருடைய இரவு சிறப்பான இரவு என்பதற்கான ஒரு காரணம் அந்த இரவில்தான் புனித அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான் அல்லாஹ்வுடைய சிறப்பு மிகுந்த வார்த்தைகளான புனித அல் குர்ஆன் சிறப்பு மிகுந்த இந்த இரவில் உலகத் தலைவர் முஹம்மது சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது டையலத்துல் கதிர் இரவில்தான் இந்த குரானை நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் அன்பிற்குரிய சகோதரர்களே லெலத்துல் கதருடைய சிறப்பிற்கு இன்னும் ஒரு காரணம் இந்த இரவில் அடியார்கள் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருக்கப்படுகின்றது லெலத்துல் மின் அல்ஃபி ஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்கின்றான் எனவே இந்த நாட்களில் இந்த இரவுகளில் அமல் செய்வது எண்பது ஆண்டுகளை விட சிறந்த நன்மையை தரக்கூடியதாக இருக்கின்றது அறிஞர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும்போது ஏன் அல்லாஹ் இப்படியான ஒரு சிறப்பு மிகுந்த இரவை இந்த சமுதாயத்திற்கு வழங்கினான் என்றால் இந்த சமுதாயத்தவர்கள் குறைந்த வாழ்நாளை கொடுக்கப்பட்டவர்கள் முன்னைய சமுதாயத்தவர்களோடு நாம் ஒத்து பார்த்தால் இவர்களுடைய வாழ்நாள் குறைவாக இருக்கின்றது எனவே குறைவான இந்த வாழ்நாளில் முன்னைய சமுதாயத்தவர்களை முந்தி செல்லக்கூடிய மிக பெரும் நன்மையை அடைந்து கொள்ளும் ஒரு இரவை இந்த உம்மத்தினருக்கு அல்லாஹ் பரிசாக கொடுத்திருக்கின்றான் எனவே சகோதரர்களே யார் லீலத்துல் கதருடைய இரவில் நற்கருமத்தை செய்துவிடுவாரோ எண்பத்தி மூன்று ஆண்டுகளும் நான்கு மாதங்களையும் விட சிறந்த ஒரு வாக்கியத்தை அவர் பெற்றுக்கொள்வார் எண்பத்தி மூன்று ஆண்டுகளும் நான்கு மாதங்களும் அமல் செய்தால் என்ன கூலி கிடைக்குமோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் இந்த ஒரு இரவிற்கு விடுகின்றான் அன்பிற்குரிய சகோதரர்களே லீலத்துல் கதருடைய இரவு என்பது சாந்தி நிறைந்த ஒரு இரவாக இருக்கின்றது அன்றிரவில் அல்லாஹ் தன்னுடைய அமரர்களை உலகத்திற்கு இறக்கி வைக்கின்றான் விசேடமாக இவ்ரயில் அலைத்துவாஸ்லாம் அவர்கள் அந்த இரவில் உலகத்திற்கு வருகை தருகிறார்கள் தனஸ்வரு இகா மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் இன்னும் ஜிபுர்இல் அலை சலாத்து வஸ்லாம் அவர்களும் அவ்விறகில் இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் இமாம் இப்னோ சைமி ரஹமத்துல்லாஹி அலேஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குகிறார்கள் என்பது அந்த இரவு நன்மை நிறைந்த வரக்கத்து நிறைந்த அல்லாவுடைய அருள் நிறைந்த இரவு என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கின்றது அன்பிற்குரிய சகோதரர்களே லீலத்துல் கதருடைய இரவில் அல்லாஹு தாலா மலக்கு மார்களை படைப்படையாக இந்த உலகத்துக்கு இறக்கி வைக்கின்றான் அந்த இரவில் அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய தீர்மானங்களை ஏற்படுத்துகின்றான் எல்லா நன்மையான காரியங்களோடு அவர்கள் இறங்குகின்றார்கள் மிங்குள்ளி அம்ரு என்ற வார்த்தைக்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் எல்லா நன்மைகளையும் குறிக்கக்கூடிய வார்த்தை என்று சொல்கின்றார்கள் எனவே அன்று இரவு அளக்குமார்கள் இறங்குகிறார்கள் வரக்கத்து நிறைந்த இரவாக அன்று இரவு இருக்கின்றது மிக பெரும் பேரை கொண்ட இரவு அது என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய விளக்கமாகும் சகோதரர்களே உலகத்தில் அமைதியையும் சாந்தியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இரவாக அந்த இரவு இருக்கின்றது சலாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் இரவு அல்லாவின் நல்லடியார்கள் அவனை வணங்கி வழிபடுபவர்களுக்கு சாந்தி நிறைந்த இரவாக இருக்கின்றது ஏன் அல்லாஹ் இந்த இரவை சலாம் என்று வர்ணித்து சொன்னான் அந்த இரவில் அல்லாஹ் அடியார்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான் பாவத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றார்கள் அல்லாவினுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றான் இது யாருக்கு வழங்கப்படுகின்றது யார் அல்லாவை வணங்கி வழிபடுகின்றார்களோ அத்தகைய மக்களுக்காக சகோதரர்களே இரவில் மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் அது சாந்தி நிறைந்த இரவு என்பதற்கு அறிஞர் பெருமக்கள் விளக்கம் சொல்லும் போது இமாம் அவர்கள் சொல்கிறார்கள் இரவில் பள்ளி வாசல்களில் அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு மலக்குமார்கள் சலாம் கூறுகின்றார்கள் அந்த இரவில் மூமீன்கள் சிறப்பு படுத்தப்படுகின்றார்கள் அவர்கள் மீது சலாம் கூறப்படுகின்றது இதை அல்லாஹ் சலாம் என்று வர்ணித்திருக்கிறான் ஆஷூர் ரஹிமல்லா அவர்கள் சொல்லும்போது இந்த சலாம் என்ற வார்த்தை எல்லா நன்மையையும் உள்ளடக்க கூடியதாக இருக்கின்றது அப்படியானால் அவ்விரவு பாவ மன்னிப்பு அதிகமான நன்மை துவா அங்கீகரிக்கப்படுவது மலக்குமார்களுடைய சலாம் அடியார்களுக்கு கிடைப்பது இப்படி எத்தனையோ நன்மைகளை உள்ளடக்கும் இரவாக இருக்கின்றது அன்பிற்குரிய சகோதரர்களே லேலத்துல் கதருடைய இரவு எந்த இரவு என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான் ஏன் அல்லாஹ் இதை மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை அறிஞர்கள் சொல்லும்போது அடியார்களாகிய நாம் வணக்க வழிபாடுகளில் அடியார்களாகிய நாம் வணக்க வழிபாடுகளில் போட்டி போடுபவர்களாக எம்மை ஆக்கி கொள்ள வேண்டும் அதிக முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த நீளத்துள் கதருடைய இரவை மறைத்து வைத்திருக்கிறான் அன்பிக்குரிய சகோதரர்களே லெய்லத்துல் கதருடைய இரவை உள்ளடக்கிய இந்த பத்து இரவும் வந்துவிட்டால் நபி செல்லல்லால்லாஹு அழைவு செல்லும் அவர்களுடைய நிலைமை எவ்வாறு ஆகிவிடும் என்பதை ஆயிஷா ரொதையல்லாஹு அன்ஹா அவர்கள் வர்ணித்துச் சொல்கின்றார்கள் இதா தஹலல் ஆஷ்ருல் அவாஹிர் ரொமதானுடைய பிந்திய பத்து நாட்கள் வந்துவிட்டால் ஷதமி அசரா தன்னுடைய வேஷ்டியை கட்டிக்கொள்வார்கள் நன்மையினால் உயிர்ப்பிப்பார்கள் குடும்பத்தவர்களையும் எழுப்பி விடுபவர்களாக இருப்பார்கள் ஏன் இவ்வாறு செய்வார்கள் நன்மையை எதிர்பார்த்து லெலத்து கதிரை அடைய வேண்டும் என்ற அந்த பேராவலில் தான் அவர்கள் இவ்வாறு செய்பவர்களாக இருந்தார்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள் அஷ்ரில் கதிருடைய பிந்திய பத்து இரவுகளில் லேலத்துள் கதிரை தேடி பெறுங்கள் என்று நவி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த லேலத்துள் கதிருடைய இரவை தேடி பிந்திய பத்து இரவுகளை நாம் அடைந்து விட்டால் நாம் செய்ய வேண்டிய பல்வேறு நன்மையான காரியங்கள் இருக்கிறது அதில் விசேடமாக முதலில் நாம் சொல்ல வேண்டியது கியாமுல் லெயில் ரமதானுடைய மங்காம லெய்லத்துல் கதிரி ஈமானன் சாபா கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் எவர் நின்று வணங்குவாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அதே போன்று இந்த இரவையில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய இன்னும் ஒரு வணக்கம்தான் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வது அன்ஹா அவர்கள் நபி சலாஹு அலை அவர்களிடம் கேட்டுக்கிறார்கள் அல்லாவின் தூதரே இன்ன இரவு லெயலத்துல் கதருடைய இரவு என்று நான் அறிந்துவிட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது கூலி ஆயிஷா இவ்வாறு சொல்லுங்கள் அஃபு அல்லா நீ மன்னிப்பவன் மன்னிப்பை விரும்புபவன் ஆகவே என்னை மன்னித்துவிடு என்று அல்லாவிடம் கேளுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் இமாமிபின் ரஹிம் அஹுல்லா அவர்கள் இந்த அதிசுக்கு விளக்கம் சொல்லும் போது அன்பிற்குரிய சகோதரர்களே அல்லாவை அறிந்த மூமீன்கள் எவ்வளவு தான் நன்மைகளை செய்தாலும் கூட அவர்கள் நன்மையில் தங்களை குறை செய்தவர்களாகவே பார்ப்பார்கள் எனவே இறுதியில் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டு தங்களுடைய குற்றங்களுக்கு பரிகாரத்தை பெற்றுக்கொள்வது அதற்கு முயற்சிப்பார்கள் எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் செல்லல்லாஹு அடைவு செல்லும் அவர்கள் ஆ இஷாவுக்கு பாவமன்னிப்பை கற்றுக்கொடுத்திருக்கிறார்கள் இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு அமல்தான் சகோதர்களே ஏதிகாப்புடைய அமல் நபி செல்லல்லாஹு அடைவு செல்லும் அவர்கள் மரணிக்கும் வரைக்குமே ஏதிகாப்புடைய அமலை கடைபிடித்திருக்கிறார்கள் ஏ திகாஃப் என்றால் என்ன உலக தொடர்புக்களை நாம் முறித்து அல்லாவோடு எங்களை தொடர்பு படுத்தி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதுதான் எனவே அல்லாவுக்கு வணக்கம் செய்வதற்கு என்று ஒரு மனிதன் ஏனைய வேலைகளிலிருந்து ஓய்வு பெற்று பள்ளிவாசலில் தங்கியிருந்து தனது உள்ளத்தை அல்லாவுக்கு ஓர்மைப்படுத்தியவனாக வணங்குவது என்பதுதான் சகோதரர்களே ஏத்திகாவுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது கொத்துபாவை முடித்தார்கள் இரண்டாவது கொத்துபாவிலும் அல்லாவை போற்றி புகழ்ந்து நபி நபிசல்லாஹு அலிவசல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொன்ன பிறகு அன்பிற்குரிய சகோதரர்களே ரமதானுடைய பிந்திய பத்தி இந்த இரவுகளும் நிச்சயமாக இது மிகப்பெரிய நன்மைக்குரிய இரவுகளாகும் மாபெரும் சந்தையாக இருக்கின்றது எனவே நன்மை நிறைந்த இந்த சந்தையில் உங்களை யாரும் முந்திவிடாமல் நீங்கள் காத்துக்கொள்ள முடியுமானால் அதை செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு யார் அந்த இரவின் நன்மையை இழந்து விடுவானோ அவன் அனைத்து நன்மைகளையும் இழந்து விட்டவனாக ஆகிவிட்டான் எனவே சகோதரர்களே ஒரு காரியத்தை நாம் முடிப்பது என்றால் அதனுடைய இறுதிதான் அந்த நன்மை தீர்மானிப்பதற்குரிய அடையாளமாக இருக்கும் எனவே பிந்திய நாட்கள் நன்மைகளை இருக்கின்றது எனவே பத்தை அடைந்த நாம் சகோதரர்களே எப்படி குதிரை பந்தயத்தில் அந்த குதிரை தான் செல்லும் இடத்தை பார்த்து விட்டால் எப்படி தன்னுடைய ஓட்டத்தை வேகமாக்குமோ இதே போன்று முடியப் போகின்றது என்பதை பார்க்கக்கூடிய நாம் எமது நன்மையின் வேகத்தை அதிகப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும் யார் பிந்திய நேரத்தில் நன்மை செய்து அவருடைய முந்திய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று நபி சொல்லல்லாஹோ அழைவு செல்லும் அவர்கள் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள் எனவே ரமதானுடைய பிந்தியை எஞ்சியிருக்கக்கூடிய இந்த நாட்களை அதிகமான நன்மைகளை செய்து பயன்படுத்தி வெற்றி பெறும் மூமின்களில் எம்மையும் ஆக்கிக்கொள்வோமாக என்று கூறி இமாம் அவர்கள் தங்களுடைய ஹொத்பாவை முடித்தார்கள் ஹொத்பாவின் இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது